அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் மஅஹத் தஅலீமில் லுகத்தில் அரபியா என்கின்ற இஸ்லாமிய பல்கலைக்கழகத்துடைய அரபு மொழி கற்கை பிரிவு, அதாவது அரபு மொழி தெரியாதவர்களுக்கான அரபு மொழி கற்கை நிலையத்துடைய சிலபஸை படித்து வருகின்றோம். அதிலே அல் முஸ்தவல் அவ்வல், முதலாவது தரத்திலே நாங்கள் இருக்கின்றோம். முதல் தரத்திலே 4 பாடங்கள் இருக்கின்றன. அதிலே நான்காவது பாடத்திலே இருக்கின்றோம். அதுதான் தஅலீமுல் கிதாபா, எழுத்து பயிற்சி, எழுதுவதற்காக கற்றுக்கொள்ளுதல். இதிலே நாங்கள் 10 பாடங்களை முடித்திருக்கின்றோம். என்று 11வது பாடத்தை பார்ப்போம். 11வது பாடத்திலே அத்தர்சுல் ஹாதி ஆஷர் என்கின்ற இந்த பாடத்திலே ஃபா காஃப் ஆகிய இரண்டு ஹர்ஃபுகளை பற்றியும் ஆரம்பமாக நாங்கள் பார்ப்போம். ஃபா காஃப் என்கின்ற இரண்டு ஹர்ஃபுகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் எழுதப்படுகின்றன. வித்தியாசம் என்னவென்றால் ஃபாவுக்கு மேலால் ஒரு நுக்தா, ஒரு புள்ளியும், காஃபுக்கு மேலால் இரண்டு புள்ளிகளும் வைக்கப்படுகின்றன. இந்த இரண்டு ஹர்ஃபுகளும் ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்திலே, நடுவிலே, இறுதியிலே வருகிற பொழுது அல்லது தனியாக எழுதப்படுகிற பொழுது எவ்வாறு எழுதப்படுகின்றன என்பது உங்களுக்கு இங்கே காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் பாருங்கள், பல கலிமாக்களை உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த கலிமாக்களிலே ஃபாவும் காஃபும் இருக்கிறது. ஆரம்பமாக ஃபா இருக்கின்றது. ஃபா ஒரு கலிமாவுடைய ஆரம்பத்திலும் அதே போன்று நடுவிலும் இறுதியிலும் 3 இடங்களும் வரலாம். அதே போன்று அந்த ஃபாவுக்கு 3 ஹரக்கத்துக்களும் வரலாம். அதே போன்று அதற்கு சுக்கூனும் வரலாம். அதே போன்று காஃபையும் நீங்கள் அதே மாதிரி பயன்படுத்தலாம். அதற்கான உதாரணங்களை தான் இங்கே உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். இவற்றை நீங்கள் செவிமடுக்க வேண்டும். இஸ்மா என்றால் செவிமடு, வரத்தித் திரும்பவும் நீ சொல், தும் மக்துப் பிறகு நீங்கள் அதனை எழுத வேண்டும். எனவே நீங்கள் 3 வேலைகள் இங்கே செய்ய வேண்டும். ஆரம்பமாக செவிமடுங்கள், பிறகு நீங்கள் அதை சொல்லி பாருங்கள், கடைசியாக நீங்கள் உங்களுடைய நோட்டிலே இந்த கலிமாக்களை எழுதுங்கள். ஃபஹஸ, கிஃபாஹ், வகஃப. இங்கே ஃபா கலிமாவுடைய 3 இடங்களிலும் வந்திருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஃபீல், முஃபீத், ஃபிராக். அதே போன்று தான் இங்கேயும் இங்கே கஸ்ரா வைக்கப்பட்டிருக்கிறது, மேலே ஃபத்ஹா இருந்தது. பிறகு மூன்றாவது இந்த வரியிலே தம்மா இருக்கிறது. ஃபூல், யஃபூசு, யக்ஷிஃபு, யஃப்ஹசு, மிஃப்தாஹ், கிஃப். அடுத்ததாக காஃபை பாருங்கள். கலப, நகல, ஹஃபக, கிதால், ثقيل, ஃபகீர், குலூப், ثقف, يغرق, يقبل, يقلق, يقبل, يقلق, أفق. அடுத்ததாக நாங்கள் பார்ப்பது அல் அத்-தஅரீஃப். அல் என்பது உங்களுக்கு தெரியும். கலிமாக்களுடைய ஆரம்பங்களிலே நாங்கள் அதனை நுழைவிப்போம். உதாரணமாக கலமுன் என்று சொல்லும் பொழுது சில நேரத்திலே அல் கலமு என்று சொல்வோம். கலமுன் என்பதற்கு பதிலாக அல் கலமு என்று சொல்வோம். இரண்டாவது அந்த வார்த்தையிலே நாங்கள் அல் என்பதை அந்த கலிமாவிலே கலமுன் என்ற கலிமாவிலே நுழைவித்திருக்கிறோம். இந்த அல்லுக்கு நாங்கள் என்ன சொல்வோம் என்றால் அல் அத்-தஅரீஃப், அல் தாரீஃப், தாரீஃபுக்குரிய அல். தாரீஃப் என்றால் மஅரிஃபா, ஒரு சொல்லை மஅரிஃபாவாக மாற்றுவதற்குரிய அல். மஅரிஃபா என்றால் அதாவது அறிமுகமான ஒரு சொல்லாக அந்த சொல்லை பயன்படுத்துதல். உதாரணமாக நீங்கள் கலமுன் என்று சொன்னால் ஒரு பேனை, ஏதோ ஒரு பேனை, அது எங்களுக்கு இதற்கு முன்னால் அறிமுகம் இல்லை. இப்போது தான் நாங்கள் ஒரு பேனை, ஹாதா கலமுன், இது ஒரு பேனை என்று சொல்லி ஒரு பொருளை காட்டி நாங்கள் சொல்கிறோம். அந்த நேரத்திலே நாங்கள் நக்கிராவை தான் பயன்படுத்துவோம், அல் பயன்படுத்த மாட்டோம். பிறகு இரண்டாவது முறையாக அந்த பேனை பற்றி நாங்கள் பேசுகிற பொழுது ஹாதல் கலமு ஜமீருன், இந்த பேனை அழகானது என்று அல்லை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதாவது அது எங்களுக்கு மத்தியிலே அறிமுகமாகிவிட்டது. எனவே அறிமுகமான ஒன்றுக்கு நாங்கள் அல் என்ற அந்த இரண்டு ஹர்ஃபுகளை பயன்படுத்துகின்றோம். இதுக்கு அல் அத்-தஅரீஃப் அல்லது அல் தாரீஃப் என்று சொல்வோம். மாரிஃபாவுடைய அல். இந்த சொற்களை நீங்கள் பாருங்கள், இங்கே அல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அல் பயன்படுத்தும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த கலிமாவுடைய தன்வீனை எடுத்துவிட வேண்டும். தன்வீன் இருந்தால் அந்த கலிமாவுடைய தன்வீனை நீக்கிவிட வேண்டும். உதாரணமாக கலமுன் என்று சொல்லும் பொழுது கடைசியிலே தன்வீன் இருக்கிறது. அல் கலமு என்று தான் நீங்கள் சொல்ல வேண்டும். அல் கலமுன் என்று சொன்னால் பிழை, அல் கலமுன் என்று சொல்ல முடியாது. இந்த அல் வந்தால் தன்வீன் இல்லாமல் போய்விடும். அதற்கான உதாரணங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்கின்றீர்கள். ஃபஜ்ருன் அல் ஃபஜ்ரு, கமருன் அல் கமரு, கிதாலுன் அல் கிதாலு, ஃபகீருன் அல் ஃபகீரு, குஃப்லுன் அல் குஃப்லு, ஃபத்லுன் அல் ஃபத்லு, தாலிபுன் அத்தாலிபு, முராகிபுன் அல் முராகிபு, தில்மீதுன் அத்தில்மீது. அல் முராகிபு என்பதிலே அந்த அல்லிலே இருக்கக்கூடிய ஹம்சா. முதலாவது இந்த எல்லா கலிமாவிலும் ஹம்சா இருக்கிறது. அல் என்று சொல்லும் பொழுது அதில் ரெண்டு சொற்கள் இருக்குது, இரண்டு ஹர்ஃபுகள் இருக்கின்றன. ஒன்று ஹம்சா, இரண்டாவது லாம். ஹம்சா எப்படி எழுதப்பட்டிருக்கிறது எல்லா கலிமாவிலும்? ஹம்சா ஒரு அலிஃபை போன்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலால் சிறிய ஐன் அடையாளம், ஐனுடைய தலை அடையாளம் வைக்கப்படவில்லை. ஆனால் அல் முராக்கிபுல் வைக்கப்பட்டிருக்க தவறு, அவ்வாறு வைக்கப்படக்கூடாது. அது அச்சுப்பிழை, எழுத்துப்பிழை. என்றால் அல்லுடைய ஒரு அல் தாரீஃபுக்குரிய அல்லுக்கு வரக்கூடிய ஹம்சாவை பொறுத்தவரையிலே அது ஹம்சத்து வசுல், அது இடையிலே விழுந்துவிடும். இரண்டு கலிமாக்களுக்கு இடையிலே வருகின்ற பொழுது அது விழுந்துவிடும். நாங்கள் ஆரம்பமாகத்தான் அல் கலமு என்று வாசிக்கின்றோம். உதாரணமாக இன்ன நீங்கள் முன்னால் பயன்படுத்தினால் இன்னல் கலம, அங்கே அல் இல்லாமல் போய்விட்டது. அல்லை நாங்கள் விழுத்தாட்டி தான் வாசிக்கிறோம். ஹாதல் கலமு, அங்கேயும் அந்த அல் இல்லாமல் போய்விட்டது. லாமை தான் நாங்கள் என்ன செய்கிறோம், வாசிக்கின்றோம். என்றால் இந்த அல் அது ஒரு அல்லிலே வரக்கூடிய தாரீஃபுக்குரிய அல்லிலே வரக்கூடிய ஹம்சா ஹம்சத்து வசுல். ஆரம்பமாக வரும் பொழுது நாங்கள் வாசிப்போம், இடையிலே வருகிற பொழுது அதனை விழுத்தாட்டி விடுவோம். ஹம்சத்துல் வசூலுக்கு நாங்கள் இந்த சிறிய ஐனுடைய தலை போன்ற அடையாளத்தை மேலே அல்லது கீழே இடமாட்டோம். எனவே அல் முராகிபிலே அவ்வாறு எழுதப்பட்டிருப்பது தவறு. அடுத்ததாக நாங்கள் பயிற்சிக்கு வருவோம். அத்தத்ரீபுல் அவ்வல் அத்ஹில் நுழைவி, அங்கே ஹம்சா பயன்படுத்தப்பட வேண்டும். அத்ஹில் என்பதிலே ஹம்சா வர வேண்டும். அத்ஹில் நுழைவி, அல் அத் தாரீஃப் தாரீஃபுக்குரிய அல்லை நுழைவி, அலி தாரீஃப அலல் கலிமாத்தில் ஆத்தியா, பின்வரக்கூடிய கலிமாக்களிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவை நக்கிராவாக உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. அறிமுகமற்ற சொற்களாக நீங்கள் அதனை மாரிஃபாவான சொற்களாக, அறிமுகமான சொற்களாக மாற்ற வேண்டும். மாற்றுவது எப்படி? அதிலே நீங்கள் அல்லை நுழைவிக்க வேண்டும். அல்லை நுழைவித்தால் அதனுடைய இறுதி ஹரக்கத் மாறுபடும், அதனையும் நீங்கள் சரி செய்ய வேண்டும். இங்கே எப்படி இருக்கிறது என்றால் ரஜுலுன் தபீபுன், அங்கே ஒரு சத்தா இருக்கிறது தவறானது, தபீபுன் என்று வரும். மத்ரசத்துன் அதே மாதிரி, கிதாபுன், ஷெய்ஹுன், உஸ்தாதுன். இதில் நீங்கள் அல்லை பயன்படுத்தி கடைசி ஹரக்கத்தை நீங்கள் வெளிப்படுத்தி எழுதி இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். அடுத்ததாக தத்ரீபு தானி இஹ்திஃப் அலி தாரீஃப மினல் கலிமாத்தில் ஆத்தியா. இங்கே தாரீஃபுடைய அல் தந்திருக்கிறார்கள் சில கலிமாக்களிலே, அவற்றை நீங்கள் நீக்கிவிட்டு கடைசி ஹரக்கத்தை நீங்கள் வைக்க வேண்டும். அஸ்ஸையாரத்து, அல் பைத்து, அத்திஃப்லு, அல் ஹகீபத்து.
அத்தத்ரீபு ராபி, நான்காவது தத்ரீப் என்னென்றால் இங்கே ஒரு ஃபிக்ரா அல்லது ஒரு ஃபக்ரா தந்திருக்கிறார்கள் வாசிப்பதற்காக. இதை வாசித்து பிறகு அதை நீங்கள் உங்களுடைய நோட்டிலே எழுத வேண்டும். இங்கே பாருங்கள், அஃபக்து கப்ல அல் ஃபஜ்ரி. அஃபக்து, அஃபாக யுஃபீகு என்றால் ஒரு மாதிரியான ஃபியல். அஃபாக் என்றால் எழும்புறது தானே. அஃபக்து கபில் அல் ஃபஜ்ரி, கபில் அல் ஃபஜ்ரி உங்களுக்கு தெரியும். ஃபகும்து அதுவும் ஒரு மாதிரியான ஃபியல். காம என்ற சொல்லுடைய முத்தகல்லிம் தான் கும்து, முத்தகல்லிம் முஃப்ரத். கும்து மின் ஃபிராஷி, ஃபிராஷி என்னுடைய விரிப்பு. ஃபதவத்தஅது அதுவும் மாதிரியான ஃபியல். தவத்தஅ யதவத்தஉ வுது. ஃபதவத்தஅது. வஐகல்து, ஐகத யூகிது மாதிரியான ஃபியல். ஐகல்து முத்தகல்லிம் நான் எழுப்பினேன். ஐகதா. ரிஃபாகி, ரஃபீகுன் ரிஃபாக், ரஃபீக் தோழன். லிஸ்ஸலாத்தி, லிஸ்ஸலாத்தி தொழுகைக்காக. ஃபகாமு, காமவுடைய ஜம்உ தான் காமு, காயிப் அவர்கள் எழும்பினார்கள். வதவத்தவு, தவத்தவு என்றும் தவத்த என்பதுடைய ஜம்உ. தவத்த மாதியான ஃபியல், தவத்த யதவத்தஉ. ரைட். சும்ம இன்தலக்னா, பிறகு நாங்கள் இன்தலக்னா, இன்தலக யன்தலிகு என்றால் தஹப உடைய அர்த்தம் தான் இன்தலக. இன்தலக்னா மாதியான ஃபியல், மாதி முத்தகல்லிம் ஜம்உ. இலல் மஸ்ஜிதி, இலல் மஸ்ஜிதி. فصلينا في الصف الأول، فصلينا في الصف الأول. صلى يصلي இது ماضيان فعل. صلينا جمع متكلم. ثم جلسنا، جلس يجلس அது உங்களுக்கு தெரியும் உட்கார்தல். نقرأ القرآن، قرأ يقرأ، نقرأ مضارع متكلم جمع. نقرأ القرآن الكريم எதுவரைக்கும் இலா ஷுரூகி ஷம்ஸ், இலா ஷுரூகி ஷம்ஸ் நாங்கள் உட்கார்ந்து குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக இருந்தோம். இலா ஷுரூகி ஷம்ஸ், ஷுரூக் என்பது சூரிய உதயம். التدريب الخامس أجب عن الأسئلة الآتية. இதற்கு பதில் நீங்கள் சொல்ல வேண்டும். மதா அஃபக்த, மதா அஃபக்த உங்களை பார்த்து கேட்குறாங்க. அஃபக்த முகாத்தப் முத்தகல்லிம், சாரி முகாத்தப் முஃப்ரத். மதா அஃபக்த அதற்குரிய பதிலை நீங்கள் எழுத வேண்டும். அஃபாக் என்றால் நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். விழித்தெழுவது. மாதா ஃபஅல்த பஅத அன் தவத்தஅத, பஅத அன் தவத்தஅத நீ உது செய்ததற்கு பிறகு. மாதா ஃபஅல்த். ஐன ஸல்லைத்துமுல் ஃபஜ்ர். ஸல்லா என்பதுடைய ஜம்உ தான் ஸல்லைத்தும். ஸல்லா என்பதுடைய முகாத்தபுக்குரிய ஜம், முகாத்தபுக்குரிய முன்னிலையில் இருக்கக்கூடிய பலரை நோக்கி, பல ஆண்களை நோக்கி சொல்கிற பொழுது ஸல்லைத்தும் மாதியில். ஐன ஸல்லைத்துமுல் ஃபஜ்ர். மாதா ஃபஅல்த பஅத ஸலா. எனவே இந்த பாடத்தை நாங்கள் நன்றாக படித்து அதற்குரிய பயிற்சிகளை செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே சந்திப்போம்.